இறப்புக்கு இத்தனை பெயர்கள் இருக்குன்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? பொதுவா ஒருத்தருக்கு பேனர் அடிக்கும் பொழுது அதுல கீழே இயற்கை எய்தினார், காலமானார் அப்படின்னு நிறைய வித்தியாசமான வார்த்தைகள் இருக்கும். அது ஒவ்வொன்றுக்கும் பின்னாடி டீப்பான மீனிங் இருக்குங்க. மரணம் அடைந்தார் அப்படின்னு சொல்றாங்கன்னா காமனா இறந்துட்டாரு அப்படிங்கிறத குறிப்பிடக்கூடிய ஒரு சொல். காலமானார் அப்படின்னா அவர் நல்லா வாழ்ந்து செழுமையா வயசாகிதான் இறந்திருக்காரு, நல்லா வாழ்ந்தவர், காலத்தோட கலந்துட்டார் அப்படிங்கறத தான் காலமானார் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. இயற்கை எய்தினார் அப்படிங்கிறது சுனாமிலேயோ இல்ல ஏதாவது சீற்றங்கள்லயோ இயற்கை உபாதைகளால இறந்துட்டாரு அப்படின்னாலும் இயற்கை எய்தினார் அப்படின்னு சொல்லுவாங்க. கொலை உண்டார் அப்படிங்கிறது கொலை செய்யப்பட்டவங்களுக்கு உபயோகிக்கக்கூடிய வார்த்தை. அகால மரணம்ங்கிறது விபத்துகள்ல இறந்தவங்களுக்கு உபயோகிக்கக்கூடிய வார்த்தை. உயிர் நீத்தார் அப்படிங்கிறது தற்கொலை செய்துகிட்டவங்களை குறிப்பிடுறதுக்காக குறிப்பிடக்கூடிய ஒரு வார்த்தை. ரொம்ப ரொம்ப சோகமான ஒரு விஷயம். துஞ்சினார் அப்படின்னு அந்த காலத்துல சொல்லுவாங்க. அதாவது நிரந்தரமான உறக்கத்துக்கு போயிட்டார் அப்படின்னு. அந்த காலத்துல போர்ல இறந்தவங்களுக்கு வீர மரணம் அடைந்தார் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ போரிட்டு இறந்தவங்களுக்கு வீர மரணம் அப்படின்னு சொல்லுவோம். பிறப்புக்கு ஒரே ஒரு வார்த்தை தாங்க. ஆனா இறந்துட்டாருங்கிறத எவ்வளவோ வழிகள்ல நம்மளால சொல்ல முடியும்.
இந்த மாதிரி இன்னும் நீங்கள் பல விஷயங்களை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.